நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவிழா மற்றும் விசேஷ காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இவ்வாறு வரும் பக்தர்கள் பழனியில் உள்ள புனித நதிகளான சண்முகா நதி, சரவண பொய்கை, இரும்பன்குளம் போன்ற நதிகளில் புனித நீராடி விட்டுதான் பழனி முருகனை தரிசனம் செய்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பழனி சண்முகா நதி அருகே உள்ள பகுதிகளில் சுற்றுவட்டார கிராமங்களான கலையமுத்தூர், அழகாபூரி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து சேகரிக்கப்படும் குப்பைகளை சண்முக ஆற்றின் கரையோரத்தில் கொட்டப்படுவதாலும், அதேபோல சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மீன் இறைச்சி, கோழி கழிவுகள், மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சிகளை விற்பனை செய்த கழிவுகளை ஆற்றில் மூட்டை மூட்டையாக கொட்டி செல்வதால் புனித நதியான சண்முகா நதி ஆறு புனிதம் கெட்டுப்போகும். இது மட்டுமின்றி கொட்டப்படும் கோழி கழிவுகள் மூட்டை மூட்டையாக பாலத்திலிருந்து கொட்டி செல்வதால் இதிலிருந்து துர்நாற்றம் வீசுவதோடு தண்ணீரில் தொற்றுநோய் பரவி பக்தர்கள் புனித நீராடும் பொழுது தொற்றுநோய் பாதிக்கக்கூடிய அளவிற்கு சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் கோவில் நிர்வாகமும் இணைந்து சண்முகா நதி புனித நதியாக உள்ளதால் இதனை தூய்மை செய்து மேலும் குப்பைகள், இறைச்சிகள் கொட்டாதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. News 21 national செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.
பழனி தாலுக்கா சமூக நதி பக்கத்தில் வந்து நதி பக்கத்தில் பழைய குப்பைகள்லாம் கொண்டு வந்து பஞ்சாயத்தில் கொண்டு வந்து கொட்டிடுறாங்க. கொட்டினால சமூக நதிக்குள்ளே கழிவு தண்ணி பூரா போனனால பக்தர்கள் குளிக்க முடியாமல் வாடைகள் அடிச்சுட்டு பறவைக பீடிகளை குடிச்சிட்டு சிகரெட்டுகளை குடிச்சிட்டு போட்டுறனால தீ பிடிச்சி ரோட்டில் போகிறவங்க வர்றவங்களுக்கு பொல்யூஷன் ப்ராப்ளம் பாதிப்புகள் ரொம்ப ஆகுது. அதனால் பார்த்து மாவட்ட அதிகாரிகள் இதை வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து செஞ்சால் நல்லபடியாக இருக்கும்.
பேர் என்ன?
பேர் ஞானவேல் காக்கலைமுத்து.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நம்ம சண்முக நதி இருக்குல்ல, சண்முக நதியிலேருந்து மேற்கு கரை வந்து நம்ம சிவன் கோயில் இருக்குது. இங்கே வந்து என்ன சொல்கிறதுனா கழிவு ஃபுல்லாக வந்து மீன் வேஸ்ட்டு, அப்புறம் வந்து சிக்கன் வேஸ்ட்டு, அதே மாதிரி அந்த வேஸ்ட்டு பீஃபு அதெல்லாம் வேஸ்ட்லாம் இங்கே கொட்டுறாங்க. அந்த ஸ்மெல் இருக்கிறனால நிறைய பேர் உள்ளே வர்றதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வெறி நாய்கள்லாம் அதிகமாகிடுச்சுண்ணே. அந்த இதில் வந்து ஒரு 2-3 பேர்த்த கடிச்சு வச்சிருச்சு. நாங்கள் சொல்லியும் பார்த்துட்டோம் பஞ்சாயத்தில், அந்த எதுவுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ யாராவது வர்றவங்க மர்ம நபர்கள் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா தீயை பற்ற வச்சுட்டு போயிடுறாங்க. போகும்போது என்னென்னா மார்னிங்கில் பிரச்சனை இல்லைண்ணே, ஈவினிங் டயத்தில் வந்து வண்டியில் போகிறவங்க வர்றவங்க ரன்னிங்கில் ஒன்றுமே தெரியாமல் நிறைய பேர் இந்த முக்கிலே கீழே வந்து நிறைய பேர்த்துக்கு உயிர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதை சொன்னால் அதுவும் செய்ய மாட்டாங்க. இங்கே வந்து கொட்டுறவங்கள்ட்டையும் சொல்லிட்டோம், இங்கே பாருங்கள் முள் ஃபுல்லாக வெட்டி கூட போட்டிருப்போம், இங்கே கொட்ட வேணாம் அப்படிங்கிறக்காக. அப்படி இருந்தும் அந்த முள் மேலே டிராக்டர் விட்டு ஏற்றி கொட்டிட்டு போகிறாங்க. நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாத மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த சண்முக நதி ஆற்றுக்குள்ளேயுமே நிறையா போட்டு வச்சுருக்காங்க இந்த வேஸ்ட்டு எல்லாமே. அதே மாதிரி என்ன சொல்கிறதுனா, கழிவுகள் எல்லாமே அங்கே தானே அதிகமாக போட்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் அதிகமாக போட்டு வைக்கிறாங்க. பஞ்சாயத்தில் போய் சொன்னாலுமே எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைண்ணே, இப்போ வரைக்குமே எடுக்கல. நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியே கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே இருக்குமே.
எந்த பஞ்சாயத்துண்ணே? அந்த பஞ்சாயத்து பேர் என்ன?
அது அழகாபுரி பஞ்சாயத்து தானே. அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அடைச்சி வச்சிருந்துச்சு. நான் அப்பயுமே சொன்னதுக்கு நான் வச்சு தள்ளி தரேன் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எதுவுமே செய்யல. தைப்பூசம் கூட்டம் வரும்போது நம்ம செய்யணும் அப்படிங்கிறக்காக நம்ம இப்போ தள்ளி வச்சிருக்குதுண்ணே. அவங்க எதுவுமே செய்யறதில்ல. போய் சொன்னாவே தம்பி நான் அதை ரெடி பண்ணி தர்றேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் யாருமே ஆக்ஷன் எடுக்கிறது இல்லைண்ணே. அண்ணா, என் பேர் வந்து கஜேந்திரன். நான் இந்த சிவன் கோயிலில் வந்து பூசாரியாக வேலை செய்கிறேன்.